தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் உடனடியாக தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளன.
சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்திருப்பதால் பறக்கும் படை வீடியோ கண்காணிப்பு குழுவினர் பணிகளை தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார். வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறுவதற்கு பத்து நாட்களுக்கு முன்பு வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க விண்ணப்பிக்கலாம் என்று கூறியவர், வாக்குப்பதிவுக்கு ஏழு நாட்களுக்கு முன்னதாக பூத் ஸ்லிப் வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
இன்னும் நம்ம மக்கள் யாருக்கு ஓட்டர்ஸ் வாக்காளர் யாராவது இன்னும் நம்ம வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இல்லைனாக்க இப்போவும் நமக்கு டைம் இருக்கிறது. அதனால் நம்ம உடனடியாக அப்ளை பண்ணலாம். இன்னொரு திங், நம்ம போஸ்டல் பேலட் இப்போ எண்பத்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கிற முதியோர் ஓட்டர்களுக்கு அண்ட் ஆல்சோ ஃபார் the PWDs ஊனமுற்றவர்களுக்கு நம்ம போஸ்டல் வீட்டில் வந்து போஸ்டல் பேலட் நாங்கள் கலெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபார்ம் டுவெல் டி நம்ம அங்கே இருக்கிற பிஎல்ஓஸ் எல்லாம் கொடுக்க போகிறாங்க, வீடு வீடாக போயிட்டு கொடுக்க போகிறாங்க.
வாக்குச்சாவடிகளில் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வசதிக்காக சாய்தள பாதை மற்றும் வீல்சேர் வைக்கப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்தார். அதேபோல் எண்பத்தைந்து வயதுக்கு மேல் உள்ளவர்கள் தபால் வாக்கு மூலம் வாக்களிக்கவும் வசதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நடத்தை விதிகளின்படி அரசியல் தலைவர்கள் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க தடையேதுமில்லை என்று சாஹூ கூறினார்.
மதம் வேறு அது மாதிரி ரிலீஜன், காஸ்ட் இந்த பேசிஸில் நம்ம வாக்காளர்கிட்ட ஓட்டு கேட்கக்கூடாது. அது ரொம்ப கிளியராக இருக்கிறது. ஸோ அது அது மாதிரி நம்ம இது பண்ணலாம். பப்ளிக் ஃபங்க்ஷன் இல்லை, ஃபங்க்ஷன் இதெல்லாம் இது எல்லாம் பண்ணுறதுக்கு அதில் ஒன்றும் இது இல்லை. பட் அது வச்சுட்டு ஓட் வாங்குறதுக்கு அது பண்ணுறதுக்கு அது பிரச்சாரம் பண்ணால் அதுக்கு தடை இருக்கிறது. அது மாடல் கோட் ஆஃப் கண்டக்டில் ரொம்ப தெளிவாக அது இருக்குது.
பாதுகாப்பு பணிக்காக தமிழ்நாட்டிற்கு இதுவரை இருபத்தைந்து கம்பெனி துணை ராணுவ படையினர் வந்திருப்பதாக சத்யபிரதா சாஹூ கூறினார். மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளின் கருத்துக்களை பெற்றுதான் தேர்தல் ஆணையம் தேதியை அறிவித்திருப்பதாக அவர் தெரிவித்தார். நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த பின்னர் அமைச்சர்கள் பதவியேற்புக்கு அனுமதி உண்டா என்ற கேள்விக்கு தனது தலைமையிலான குழு இது தொடர்பாக ஆலோசித்து தேர்தல் ஆணையத்திற்கு அறிக்கை அனுப்பி வைக்கப்படும் என்றார் அவர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.